பாண்டே ஒரு RSS ஆள் தானே அவர் பத்திரிகையாளர் நல்லவர். தினத்தந்தியிலிருந்து அடித்து விரட்டப்பட்ட நபர் தெரியுமா அது உங்களுக்கு? எப்படி அடித்து விரட்டினாங்கன்னா, ஜெயலலிதா மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது எடப்பாடி தரப்பு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போக சொன்னோம் வைத்தியம் பார்க்கறதுக்கு, சசிகலா மறுத்து விட்டாள். சிவகுமாரை வச்சே வைத்தியம் பார்த்தாங்க, சிவகுமார் ஒரு தேர்ச்சி பெற்ற மருத்துவர் இல்லை. இது வந்து எடப்பாடியுடைய ஸ்டேட்மெண்ட். ஆனால் பாண்டே தினத்தந்தியிலிருந்து என்ன சொல்றாரு, சிவகுமார் தான் ஜெயலலிதாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்போ எடப்பாடி பார்க்கலேன்னு தான் அர்த்தம். உடனே என்ன பண்ணிட்டான், கேபிள் டிவியில் தந்தியை கட் பண்ணிட்டான். அரசு விளம்பரம் தந்திக்கு போகிறது பல கோடி போகும், அதை கட் பண்ணிட்டார் எடப்பாடி. ஏண்டா எங்கிட்ட விளம்பரம் வாங்கிட்டு சிவகுமார் பார்த்தாரு, சசிகலா பார்த்தாருன்னு உங்கள் பாண்டே பேசுவார், இதை நான் கேட்டுட்டு இருக்கணுமா? அப்போ நாங்கள் துரோகி, அவரு தியாகியா? போ, தந்தி மூலையிலே முடிக்க வேண்டாம். இதற்கு பிறகு பாண்டே தூக்கி வீசப்பட்டார். வீசப்பட்டார்னா திருநெல்வேலியிலிருந்து ஆளு வந்து அடித்து துவைத்து தூக்கி வீசப்பட்டார். அதில் தான் பாண்டே வெளியே வந்தார்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு பெரிய
இதுதான் உண்மை சார், இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. இல்லை பாண்டே வெளியே வர வேண்டிய அவசியம் என்ன? தந்தியில் ஏன் தூக்கி வீசுறாங்க?
நானே ஒரு பெரிய ஆயுதம், நான் தனியாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி
நானே ஆயுதான் அப்படித்தான் கீழே விழுந்து புழுத்தடிக்கு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல தான். நீ என்ன பெரிய தினத்தந்தியோட நீ பெரிய ஆளா?
தினம்.
அவனே அடித்து தூக்கி வெளியே வீசுறான்னா அவனுக்கு விசுவாசம் இல்லை, தினகரன்கிட்ட விசுவாசமா இருக்க. பாண்டே குடியிருந்த வீடு PW அதிகாரியால் பூட்டி சீல் வச்சு சட்டிமணி தூக்கி வெளியே வீசி விரட்டப்பட்டார். விசாரிச்சுக்கு போய் இவர்களெல்லாம் RSS உடைய அஜெண்டாக்கள். தமிழனை காரி துப்புவான், தமிழனை அசிங்கமா பேசுவான். ஆனா இவர்களெல்லாம் தமிழர்களுக்கான பத்திரிகையாளர்கள்.